செத்து போனது விட்டுடுவான் வைத்தியன், செத்தாலும் விடமாட்டான் புரோகிதன் அப்படின்னு எங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஸோ எங்கள் வீட்டில் இப்போ ஏடப்பட்ட காலத்தில் ஒரு இறப்பு நடந்துச்சுல, அதுக்கு பிரேயர்ஸ்க்காக ஒரு ஐயரை கூப்பிடும்போது அந்த ஐயர் ஒரு லிஸ்ட் கொடுத்தாரு. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறதுக்கும் அவருக்கு தட்சணை கொடுக்கறதுக்கு எயிட் ஹண்ட்ரட் கேட்டார்.
அவ்வளவு தொழில் சுத்தம்
பண்றது மானங்கெட்ட தொழில், இதுக்கு மார்க்கெட்டிங் வேற.
ஆனா அந்த ஆயிரத்தி எழுநூறு வெள்ளி புகையில போட்டு எரிக்கிறதுக்கு பாதி ஜாமாவும், அவங்க வீட்டுல மூணு மாசம் வச்சு அவங்க பாய்க்கிறதுக்கு உண்டான ஜாமாவும்.
இது என்ன ரூட்ரா?
தீபாவளி பச்சசிங். அடுத்த ரவுண்டுக்கு அத்தனை பேர்த்தையும் போத்தி கூப்பிடுவான் பாரு.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இருந்தது
கருப்பனுக்கு வேட்டி சட்டை, கருப்பன் பொண்டாட்டிக்கு சில சட்டை, மூத்த மானுக்கு லுங்கி சட்டை, நடுமானுக்கு பேண்ட் சட்டை, இளையமானுக்கு ஏழு ஜாக்கி சட்டி, நாலு பனிய, ஒன்பதாம் நம்பர் பேட்டா செப்பல் ஒரு சோடி.
அப்புறம் அரிசி, அரிசி வந்து அஞ்சு கிலோ இல்ல பத்து கிலோ. சோ இதெல்லாம் மூணு மாசத்துக்கு உங்க வீட்டுக்கு வச்சு பாய்க்கிற ஜாமான நீங்க எங்கள்கிட்ட தட்சணையா கேட்காதீங்க.
உழைச்சு சாப்பிடணும்.
வீட்டுல ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, ஒரு குடும்ப தலைமை இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு அதெல்லாம் யோசிக்காம நீங்க கோயிலேருந்து வரீங்க, எங்களுக்கு உதவி செய்யாம உபத்திரமா இருக்கீங்க.
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
ஐயருங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா கவர்மெண்ட்ல? அதுவும் பத்தாம தட்சணைன்னு சொல்றதும் தானமும் சொல்றதும் நாங்க ஆசைப்பட்டு கொடுக்கறது நீங்க கேட்டு வாங்காதீங்க.
உடைக்கிற தேங்காயை கொண்டு போயிடுற, அவிக்கிற சுண்டலை கொண்டு போயிடுற, அதை மாசமா சம்பளம் தராங்களே, அப்படியே தட்டுல போற காணிக்கை கொண்டு போற. ஒரு நாளைக்கு ஒரு காசு கூட கொண்டு போய் சொல்லியா அப்படியே மூக்கு.
அதுவும் பிராண்ட், இந்த இந்த பிராண்ட் வேட்டி தான் நான் கட்டுவேன், இந்த பிராண்ட் வேட்டி வாங்கிருங்க.
சாமியே பல்லக்குல போகுதான், பூசாரிக்கு புல்லட்டு கேக்குதாங்கிற பழமொழிய ப்ரூவ் பண்ணிட்டீங்களடா.
புடவை நீங்க வந்து சேவை செய்றீங்க, ஓகே, வேட்டி உங்களுக்கு கொடுக்கலாம், அது கண்டிப்பா கொடுத்தாகணும். ஆனா ஏன் புடவை கொடுக்கணும் உங்க பொண்டாட்டிக்கு? அது நீங்களே வாங்கி கொடுக்கணும்.
நீங்க செய்யறது பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கு.
பிச்சைன்னு நீ ஏன் நினைக்கிற?
அப்புறம் உங்க பிள்ளைக்கு லக்டோஜன் யாரு வாங்கி கொடுக்கணும்? நீங்க தான் வாங்கி கொடுக்கணும். ஒவ்வொரு இறப்புலயும் போய் நாங்களா வாங்கி கொடுப்போம்.
பயப்படாதே, இந்த பூஜைய இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் சாஸ்திர சம்பிரதாயம் சொல்றது. அப்பதான் கடவுளோட அருளும் கிடைக்கும். பகவான் இருக்கான், பாத்துப்பான், பயப்படாதே.
முஸ்லீம்காரவங்களோ ஒரு கிறிஸ்டியனோ அவங்களோட படியறீங்களா வராங்க, அவங்க வந்து இப்படிதான் கேக்குறாங்களா, வந்து கொடுத்துட்டு போறாங்க, உதவி கேட்டு கொடுத்துட்டு போறாங்க. ஒரு வீட்டுல ஒரு விஷயம், ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒரு முக்கியமானவங்க இறந்துட்டாங்களா, அந்த குடும்பம் எப்படி சமாளிக்கும், உங்களுக்கு என்ன வேணும் ஏதுன்னு வந்து கேக்குறாங்க.
ஒரு மூத்திரத்தை வாங்கி குடுறா.
ஆனா உங்களை கூப்பிட்டாக்கா உங்களுக்கு செய்யறதுக்குனே நாங்க தனியா போய் நான் நினைக்கிறேன் இந்த மோதிரத்துல அடமானம் வைக்கணும் போல உங்களுக்கு செய்யறதுக்கு.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறத கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க.
உங்க பொண்டாட்டிக்கு பட்டு புடவை வாங்குறதுக்கும் பிள்ளைக்கு லக்டோஜன் மாவு வாங்குறதுக்கும் நாங்க தான் வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அநியாயமா இல்ல?
நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
புகையில போட்டு எரிக்கிறதுக்கு ஒரு முந்நூறு நானூறு ஜாமான் கேக்குறீங்க, அது புகையா தான் போக போகுது. ஓகேயா, அது பிரச்சனை இல்லை. இப்ப அதை போட்டு எரிக்கல அப்படின்னாக்கா நீ என்ன சொல்லிடுவீங்க, வீட்டுக்கு பங்கம் வந்துடும், இறந்து போனவங்க நிம்மதியா இருக்க போறாங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்க தலையில ஒரு பெரிய விஷயத்த வச்சுட்டு போயிருவீங்க. அப்ப நாங்க அதையே நினைச்சிட்டு இருப்போம்.
ஒண்ணு சொல்றேன் ஓய், உமக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கு மட்டும் இல்ல, இந்த நாட்டுக்கே சொல்றேன். பூனை குறுக்க போனாலும் யானை குறுக்க போனாலும் நாய்கறி குறுக்க போனாலும் நடக்கிறது தான் நடக்கும். வேற எந்த காரியமும் தடப்படாது. சகுனம் பார்த்து அழியாதீங்க போங்க.
சரி பரவாயில்ல, கூப்பிட்டு செய்யலாமேன்னு பார்த்தா ஆயிரத்தி எழுநூறு வெள்ளிக்கு யாராச்சும் லிஸ்ட் கொடுப்பாங்களா? தான தர்மம்னா என்ன? நாங்க ஆசைப்பட்டு கொடுக்கறதாங்க தான தர்மம். நீங்க என்ன லிஸ்ட் போட்டு பிராண்ட் வகையை கேக்குறீங்க?
அப்படிலாம் சொல்லாதீங்க, நாக்கு இழுத்துற போது. மகமாயி இவரை மன்னிச்சிடுதாயே.
மகமாயி ஏன்டா என்ன மன்னிக்கணும்?
அது காஞ்சிபுரம் ஆஹ் என்னமோ சில்க் வேற. நீங்களாம் அந்த பிராண்ட் கொடுத்தாதான் கட்டுவீங்களா?
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
உங்களுக்குலாம் பார்க்க போனா ஒரு கொடை, ஒரு சில்பரு, ஒரு வேட்டி தான் கொடுக்கணும்.
உலக சம்பாரி டிப்ஸ் கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கு மேல தட்சணை நாங்க கொடுக்கலாம். தட்சணை நாங்க கொடுக்குறது ஐம்பத்தி ஒரு வெள்ளி இருபத்தஞ்சு காசா இருந்தாலும் நீங்க அதை வாங்கி தான் ஆகணும்.
நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். எதுக்கு? ஏப்பா அப்படி மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? நான் சொல்றது கேளு.
அண்ட் then கோயில உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா? கோயில வர தட்சணை காசுல எடுத்துக்கிறீங்களா?
கரெக்டா கேக்குறா.
இந்த பூஜை அந்த பூஜை எல்லா காசும் எடுத்துக்கிறீங்களா? இன்னும் பத்தல.
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
அது அதாவது அவங்க சொல்றாங்க பாருங்க, யோ உனக்கு வேட்டி சட்டைனா கூட பரவாயில்லையா, அதுவும் பிராண்டடா, அது கூட பரவாயில்ல, ஆனா உன் பொண்டாட்டி சேலனை பத்தியா அதை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியலையா அப்படின்னு இருக்காங்க.
தெரியாம தான் கேக்குறேன், நல்லா உட்கார்ந்த இடத்துலயே ஓடி எம்பி அடிக்கிறியே, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எங்க வீட்டுல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அதுக்கு திதி எடுக்க வந்ததுக்கு இவருக்கு பிராண்டட் வேட்டி சட்டையா?
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. பத்து ரூபா வச்சிருந்தா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க.
மாமி இருக்காங்கல்ல, மாமிக்கு வந்து அதே மாதிரி பட்டு புடவையாமா, அது காஞ்சிபுரம் பட்டு புடவை தான் வேணுமாமா.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
டேய் என்னடா பகல் கொள்ளையா இருக்குது.
சரியான பிச்சைக்காரனா இருப்பானு போல இருக்கு புள்ள.
இப்படித்தான் இதே மாதிரிதான் நம்முடைய உழைப்பை இந்த கும்பல் காலங்காலமா சுரண்டிட்டு இருக்கு.
உன் கால்ல போய் விழுந்த மாதிரி. ஏன் கால்ல விழுற? நான் ஞானத்துல மூத்தவன். உன் கால்ல விழுந்திருக்கேன், நீ பதில் கொடு. கால் எங்க?
இதை நாம எடுத்து சொன்னா,
ஓ, நீ நாத்திகன்.
ஆம், உண்மையை சொல்பவன். என்ன நாத்திகன் உண்மையை சொல்றவன் அர்த்தம்.
இங்க ஒரு குரூப், தற்குறி குரூப் இருக்கு. நீங்க என்ன வந்து எப்ப பார்த்தாலும் பார்ப்பன கொஸ்டின் இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா, நீங்க நாத்தியம் பேசுவீங்க, கடவுள் மறுப்பாளர், எங்க நம்பிக்கையில் தலையிடாங்க. டேய், நீ நம்பிக்கைன்னு சொல்ற இல்ல, அந்த நம்பிக்கையை உருவாக்கி வச்சது அவன் தான்டா. அவனுடைய தேவைக்காக ஒரு நம்பிக்கையை உருவாக்கி வச்சிருக்கான்.
அதை நாம புரிஞ்சுக்கல. அதை நாம புரிஞ்சுக்காம விட்டதுனால தான் அவங்க நம்மளோட உடைமைகளையும் உரிமைகளையும் பிடுங்கிக்கிட்டு நம்மளோட உணர்ச்சிகளை சேர்த்து மழுங்கடிக்கிறாங்க. அப்படி மழுங்கடிக்கப்படுறதுக்கு துணையாத்தான் இந்த மாதிரி கடவுள் என்ற கற்பனைகள், புராணங்கள், இதிகாசங்கள், சாஸ்திர சடங்கு எல்லாம் இருக்குது. அதை நாம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா போராடலாம்.
அதை திணிச்சு அது மூலமா அவன் செல்வ செழிப்போட வாழ்றான்டா கூமுட்ட பயலா அப்படின்னு நம்ம சொன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும்.
சும்மா இருங்க தம்பி, வைத்தியம் பார்த்து நாங்க வாழ வழி சொல்லிட்டு இருக்காரு.
யார் இவன்? இவனுக்கே வழி இல்லாம தானே உடுக்கேத்திட்டு வெளியே வந்துட்டான்.
ஒரு குழந்தை பிறந்தா அதுக்கும் சடங்குன்னு சொல்லி இவங்களுக்கு காசு கொடுக்கணும். இதுவே நம்ம வளர்ந்து கல்யாணம் பண்றோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் சடங்கு, அதுக்கும் ஓம் சுவாகா அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு மந்திரம் போய் தான் கல்யாணம் பண்ணுவோம். அதே மாதிரி மனுஷன் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுலையும் காசு போடுவாங்க. ஒரு மனிதன் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும், பிறந்துலேருந்து செத்து போற வரைக்கும், கடைசி வரைக்கும் இவங்களுக்கு காசு கொடுத்துட்டே இருக்கணும்.
இப்படி சாமி வேஷம் போட்டு ஊரு ஏமாத்துறியே, ஏண்டா இந்த பொழப்புக்கு கௌரவமா பழுப்பு வைக்கலாம்லடா.
இப்போ இந்த பெண் பேசியிருக்காங்களா, உண்மையிலே ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க.
Super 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 super.
நீ கருப்பு சட்டக்காரன், நீ யாராட்டு பேசணும்னாங்க. அவங்க கருப்பு சட்டக்காரங்க இல்லை, பெரியாரிஸ்ட் கிடையாது, நாத்திகவாதி கிடையாது, கடவுள் மறுப்பார் கிடையாது. அவங்க கடவுள் நம்பிக்கை கொண்ட பெண் தான். அவங்க மலேசியாவில் இருக்காங்களாம், நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா இங்கிலீஷ் பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, ஏண்டா என்னடா எங்க உழைப்பை சுரண்டுறீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை பார்த்தாவது நீங்க திருந்துங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
தயவு செஞ்சு இந்த மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வாங்க.
மத கலவரத்தை தூண்டுறதுக்காகவும் பாஜகவை தாக்கிட்டாங்கன்னு பொய்ய பரப்பி மக்கள் கிட்ட அனுதாப ஓட்டு வாங்குறதுக்காகவும் நாடாளுமன்றத்துல கண்ணீர் புகை குண்ட போட வச்சாங்க பாஜக. ஆனா காங்கிரஸ் எம்பிக்கள் அந்த சங்கிங்களை வளைச்சு புடிச்சு சம்பவம் பண்ணதுனால பாஜகவோட மொத்த பிளானும் பர்ஸ்ட் ஆயிடுச்சு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அதாவது பாஜக தான் பிளான் பண்ணி ஸ்மோக் கிரானைட்ட போட்டாங்க அப்படின்றது தெளிவா வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு.
ஐயா, இந்த துடுப்பு மூக்கனை வச்சா இடுப்பு கீழ வச்சீங்க. நீங்க ஐடியாலாம் நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க. பாருங்க, அடிக்காம அப்ரூவ் ஆயிட்டான்.
இப்போ விஷயம் என்னன்னா, ஏதோ பார்லிமெண்ட்ல அந்த மாதிரி எந்த சம்பவமே நடக்காத மாதிரி எல்லா சங்கிங்களும் நிறைய சங்கி மீடியாவும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
நீ பண்றதுக்கு பேர் ஜேர்னலிசம் ஆடா? ப்ராஸ்டிடியூஷன்டா.
அதுலயும் ஸ்பெஷல் ஐட்டமா என்னென்ன சொல்றாங்கன்னா, இது ஒண்ணும் பெரிய பிரச்சனையே இல்ல, அது புகை உமிழும் கருவிதா இல்ல வண்ண புகை கருவிதா அப்படின்னு விதவிதமா டைப் டைப்பா உருட்டிட்டு இருக்கானுங்க. ஏண்டா வெண்ணைங்களா, இதுவே ஒரு சிறுபான்மையினர் அந்த சம்பவத்தை பண்ணிருந்தா அப்படிதான் சொல்லிருப்பீங்களா? அவங்க பாராளுமன்றத்துக்குள்ள வர்றதுக்கு பாஸ் கொடுத்ததே பாஜக எம்பியா இல்லாம ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரன் பண்ணியிருந்தா இப்படிதான் சொல்லிருப்பீங்களா?
ஏன் இதுவே ஒரு பாஜக ஆளாத மாநில சட்டமன்றத்துல இப்படி யாராவது வண்ண புகை உமிழி வீசி விளையாடி இருந்தா தீவிரவாதிகள் ஊடுருவல், பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்லி அந்த மாநில அரசையே கலைச்சிருப்பீங்கல்ல. ஆனா பண்ணதெல்லாம் பாஜக சங்கிங்க அப்படின்றதுனால இப்ப வரைக்கும் அந்த நியூஸ பெருசாகாம பாத்துக்கிறாங்களாம். ஆனா ஒண்ணுடா, இனிமே எந்த பாஜக நாயாச்சும் வீட்டு பக்கம் ஓ
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.